திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதனன தனதனன தத்த தத்ததன தனதனன தனதனன தத்த தத்ததன தனதனன தனதனன தத்த தத்ததன தனதான. கருகி அறிவகல உயிர் விட்டு கிக்கிளைஞர் கதறி அழவிரவு பறை முட்டக் கொட்டியிட கனகமணி சிவிகையில் அமர்த்திக் கட்டையினில் இடை போடா கரமலர் கொடரிசியினை இட்டுச் சித்திரமிகு கலையை புரி செய்து மறைகள் பற்ற பற்று கனல் கனகனென எரிய உடல் சுட்டு கக்ஷியவர் வழியே போய் மருவு புனல் முழுகி மனை புக்கு துக்கமறு மனிதர் தமைய உறவு நிலை சுட்டு சுட்டி உற மகிழ்வு செய்து அழுது பட வைத்த துட்டன் மதன் மலராலே மயல் விளைய அறிவையர்கள் கைப்பட்டைத்து மிக மனம் அழியும் அடிமையை நினைத்து சொர்க்கபதி வழியை இது வழி என உரைத்து பொற்கழல்கள் தருவாயே. பொருவின் மலை அரையன் அருள் பச்சை சித்திரமயில் புறமெரிய இரணியதனுக்கை பற்றியியல் புதிய முடுகரியதவ முற்று கச்சியினில் உரமேவும் புகழ்வனிதை தரு புதல்வ பத்து கொத்து முடி புயம் இருப தரவுமைத சக்கர கை கடவுள் பொறியரவின் மிசை துயிலு சுத்த பச்சை முகில் மருகோனே. அரிய மரகத மயிலில் உற்று கத்து கடல் அது சுவர அசுரர் கிளை கெட்டு கட்டையர அமரர் பதி இனிய குடி வைத்தற் குற்றமிகும் இளையோனே. அருணமணி வெயில் பரவு பத்து திக்கு மிகும் அழகு பொதி மதர் மகுட தத்தி தத்தி வளர் அணிய கயலுகலும் வயல் அத்திப்பட்டில் உரை பெருமாளே.